Mana Osaiயின் ஆறாவது பதிவிற்கு உங்களை வரவேற்கின்றோம். வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் மூதுரையின் இருபத்தி மூன்றாவது பாடல். பாடலின் தலைப்பு நல்லார் சினமும் பொல்லார் சினமும். இனி பாடல். கற்பிளவோடு ஒப்பர் கயவர் கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே விற்பிடித்து நீர்கிழிய எய்த வடுபோல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். அவ்வளோதான். மனிதர்களுக்குள்ள கோபத்தின் தன்மை பற்றி கூறுறாங்க. எல்லாருக்கும் கோபம் வருது. ஆனால் சிலர் அந்த கோபத்தை உடனே மறந்துடுறாங்க, சிலர் கொஞ்ச நாள் கழித்து மறக்கிறாங்க, சிலர் அந்த கோபத்தினால் ஏற்பட்ட கசப்பை வெகுகாலம் சுமக்கிறாங்க. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஓமை சொல்கிறாங்க. கற்பிளவோடு ஒப்பர் கயவர். இந்த கோ இந்த பாறை பிளந்ததுன்னா எதை வச்சும் ஒட்ட வைக்க முடியாது. அந்த மாதிரி கோபத்தை மறக்காதவங்களை ஔவையார் வந்து கயவர், கீழோர்னு சொல்கிறாங்க. பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே. பொற்பிளவுனா என்ன? ஒரு தங்கச் சங்கிலி அந்து போச்சு, அதை ஆசாரிகிட்ட கொடுத்தா அவர் உருக்கி ஒட்ட வச்சு கொடுத்துருவார். சிலருடைய கோபம் வந்து நடுவில் யாராவது சமாதானம் பண்ணி வச்சா கோபத்தை மறந்துட்டு திரும்பி பழையபடி ஒன்றா இருப்பாங்க. இதுதான் பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே. இன்னொரு வகையான ஆட்கள் இருக்காங்க. அவங்க சினம் எப்படிப்பட்டது? விற்பிடித்து நீர்கிழிய எய்த வடுபோல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். ஒரு த நீர்நிலை மீது அம்பு விட்டா அம்பு விடுற அந்த ஒரு கண மட்டும் அந்த நீர் விலகும், அடுத்த வினாடியே நீர் ஒன்றா ஒட்டிக்கும். அது மாதிரி கோபத்தை உடனே மறந்துடுறவங்கள அவ்வை வந்து சான்றோர்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? கோபத்தை உடனே மறந்துடுறவன் சிறந்த மனிதன், கொஞ்ச நாள் கழித்து மறக்கிறவன் ஒரு மாதிரியான மனிதன். கோபத்தை மறக்காமலே இருக்கிறவனை ஔவையார் வந்து கயவர்னு திட்டுறாங்க. இப்போ நாம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசிச்சுக்க வேண்டியதுதான். நாம் எப்போ நாம் எந்த கேட்டகரியில் இருக்கோம், என்ன குரூப்பில் இருக்கோம், மேலோரா இடையோரா அல்லது கீழோரா இருக்கோம்னு. உரை எழுதும்போது இந்த இந்த பாடலுக்கு உரை நாமு வேங்கடசாமி நாட்டார் எழுதுறாரு. கோபத்தினால் வேறுபட்ட விடத்து கடையாயர் எக்காலத்தும் கூடார், இடையாயர் ஒருவர் கூட்ட கூடுவார், தலையாயர் பிரிந்த அப்பொழுதே கூடுவார் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் இருந்து சொல்கிற செய்தி.
ஒவ்வொரு மனிதனும் தான் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சு தன்னை கொஞ்சம் அதுக்கு தன் கொஞ்சம் இந்த குரூப்பில் எந்த குரூப்பில் இருக்கோங்கிறத யோசித்து தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிறது தான் பாடலோட கருத்து. மீண்டும் பாடலை படிக்கிறேன், இப்போ நல்லா புரியும். கற்பிளவோடு ஒப்பர் கயவர், கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே, விற்பிடித்து நீர்கிழிய எய்த வடுபோல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். சீரொழுகு சான்றோர் அப்படின்னா சிறப்பு மிக்க பெரியாருடைய பெரியோருடைய கோபம் எப்படிப்பட்டது? வில் பிடித்து நீர் பிளக்க எய்த பிளவு போல அப்போதே நீங்கும். உடனே கோபத்தை மறந்துடுறவங்க தான் சிறந்தவங்கன்னு சொல்றது தான் பாடலின் கருத்து. இதோட இந்த பதிவு முடியுது. நன்றி, வணக்கம்.